நமஸ்காரம், Rajesh Ravinkkaran, astrologer, film director. இப்போ நம்ம இந்த பதிவுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசிக்கான பலன்களை பார்க்கிறோம். அதற்காக நம்மோட வந்து நடிகர் திரு வெங்கையா பாலன் அண்ணன் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம் ராஜேஷ்.
ஆ சொல்லுங்கண்ணே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசி சூப்பரா இருக்குன்னு சொல்றாங்களே, அப்படி இருக்குமா?
ம் ம் உண்மைதாண்ணே. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி வருது.
ம்
மே மாசம் வந்து மே இருபத்தி ஆறாம் தேதி வந்து குரு பகவான் வந்து இப்போ ரிஷபத்துக்கு வந்து இரண்டாம் இடத்துல இரண்டு என்று சொல்லக்கூடிய தனக்குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் இருக்க குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடமான தன் சொந்த வீடான உச்ச வீட்டுக்கு கடகராசிக்கே பயிற்சி ஆகிறார்.
ம் ம்
ஸோ அந்த மூணாம் இடத்துக்கு போனார்னாக்கா மூணாம் இடத்துல இருந்து ஏழு என்கின்ற கலத்திரஸ்தானம், ஒன்பது என்கின்ற பாக்கியஸ்தானம், பதினொன்று என்கின்ற லாபஸ்தானம், மூணு இடத்தையுமே பார்த்துடுறாரு.
ம் ஓ
ஸோ நீங்க சொன்னது வந்து ஆல்மோஸ்ட் வந்து என்னன்னாக்கா நீங்க வந்து மற்ற அஸ்ட்ராலஜர்கள் சொன்னது ஒரு சோசியல் மீடியாவில் வர வீடியோலாம் பார்த்துட்டு நீங்க கேட்டிருக்கீங்க.
ஆமா,
அது வந்து அமோகமா இருக்கும் அப்படின்றது. ஏன்னா அந்த மூன்றாம் இடத்துல இருக்க குரு பகவான் அந்த மூன்றாம் இடம்ன்றது ஒரு சிறப்பு இல்லைன்னா உச்சமாகிறாரு.
ஓ
அந்த உச்சமாகிறதுனால உச்சமாகி அவர் பார்க்கின்ற பார்வைகள் ஏழு கலத்திரஸ்தானம், ஒன்பது பாக்கியஸ்தானம், பதினொன்று லாபஸ்தானம், இந்த மூணு இடத்தையுமே பார்க்கறதுனால அதாவது வந்து ஒரு பிச்சைக்காரன் கூட சிம்பிளா சொல்லணும்னா பிச்சைக்காரன் கூட ஒரு லட்சாதிபதி ஆவான்.
ஆ ஓ பெரிய விஷயம்.
ஒரு லட்சாதிபதி ஒரு கோடீஸ்வரன் ஆவான்.
ஆ
ஒரு கோடீஸ்வரன் அவன் வந்து ஒரு நாலு டைம் அஞ்சு டைம் ஒரு மல்டி மில்லியனர் கோடீஸ்வரன் ஆவான். இது வந்து கன்ஃபார்மா இருபத்தி ஆறுல நடக்கும். அதுவும் எஸ்பெஷலி ரிஷப ராசிக்கு.
ரிஷபராசிக்கு. ஆ
ஏன் அப்படின்னாக்கா அந்த ரிஷபராசியில வாங்குற மூன்று நட்சத்திரங்கள் கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் மூன்றுமே வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஸ்டார்ஸ்.
ம் மிருகசீரிஷம் மூணு.
மூணுமே.
ம் ம்
கிருத்திகை வந்து சூரியனோட சாரம், ரோகிணி வந்து சந்திர பகவானுடைய சாரம்,
ம்
மிருகசீரிடம் வந்து செவ்வாய் பகவான். அப்படின்றதுனால வீடு இல்லாதவர்களுக்கு, மண்மனை பூமி பாக்கியம் கிட்டாதவர்களுக்கு, வாடகை கொடுத்து வாடகை கொடுத்து மீள முடியல, நம்ம சம்பாதிக்கிற காசுல வந்து பிப்டி பர்சன்ட் ஆஃப் the காசு வந்து என்னன்னாக்கா இந்த வீணா போன பரதேசி இந்த ஹவுஸ் ஓனர்களுக்கே போய் தொலைதுன்னு ஏங்கிட்டு இருக்காங்க பாருங்க, தவிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க, ஒரு வயித்தெரிச்சலோட வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்குன்னா ஒரு நல்ல செய்தி, இனிப்பான செய்தி என்னன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க வீடு வாங்குறதுக்கான முயற்சி எடுத்தீங்கன்னாக்கா சொந்தமா ஒரு பிளாட்டோ இல்ல வீடோ இல்ல ஏதோ ஒரு மண்ணு, அது ஒரு பழைய வீடு கூட சரி, பழைய பிளாட்டு கூட சரி, செகண்ட் ஹேண்ட் பிளாட்டு கூட சரி, வாங்குறதுக்கான முயற்சி எடுத்தீங்கன்னா கன்ஃபார்மா உங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகும்.
ம் ம் சொந்த வீடு அமையும்.
சொந்த வீடு அமையும்.
அமையும். அதான்.
ஆமா,
அப்புறம் வேற என்ன விசேஷம்?
இது ஒரு நல்ல மேட்ரு.
ம்
இது வந்து அதாவது வந்து நீங்க கேட்ட மாதிரி ஒரு அபரிதமான அளவு கடந்த நன்மைகள் நடக்குது, எதிர்பாராத ஒரு தூக்கு தூக்குது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம்.
ம் ம்
இதெல்லாம் ஓகே. இது வந்து நம்ம எதிர்பார்க்கிறது தான்.
ம் ம்
மனிதனுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்கா அதாவது நமக்கு என்னைக்கு ஒரு லிஃப்ட் கிடைக்கும், ஒரு நல்ல நேரம் எப்போ வரும், அது அதுக்கான நேரங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துருச்சுன்னே சொல்லலாம்.
அதுதான் அது அது சரி, அதுக்காக தான் வந்துருச்சுல. ம் ம்
நல்ல நேரம். ஆனா இதோட கூட என்ன வேற என்ன விசேஷம் அப்படின்னாக்கா இதுதான் விசேஷம்.
ம்
இந்த விசேஷம் இல்லாம வேற வந்து விசேஷம் இல்லை. வேற வந்து என்னன்னாக்கா ஒரு வில்லங்கம் விவகாரம்.
ம் வில்லங்கம் விவகாரம். ஆ சொல்லுங்க. அதுவும் இருக்கு இல்லையா? ஆ என்ன வில்லங்கம்?
ராகு பகவான், கேது பகவான், சர்ப கிரகங்கள்.
ம். ம்.
இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னாக்கா இப்ப கும்பத்துல ராகு, அதே மாதிரி சிம்மத்துல கேது பகவான்.
ம்.
இந்த கும்ப ராகு சிம்ம கேது அப்படின்றது ரிஷபராசிக்கு கும்ப ராகு அப்படின்றது வந்து பத்தாம் இடத்து ராகுவாக வராரு.
ம்.
சிம்மத்துல கேதுன்றது பாத்தீங்கன்னாக்கா நான்காம் இடத்து கேதுவாக வராரு.
ம். ம்.
இந்த பத்தாம் இடம் அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா பொதுவா வந்து ஒரு கர்மஸ்தானம், உத்தியோகஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம்.
ம். ம். ம்.
இந்த இடத்துல ராகு பகவான் இருக்காருன்னும் போது ஒரு நல்ல விஷயம், ஒரு அபரிதமான நன்மைகள் ஏற்படும்.
ம்.
ஏற்கனவே குரு பகவான் வந்து மூணாம் இடத்துல இருந்து ஏழு ஒன்பது பதினொன்றாம் இடங்களை பாக்குறதுனால நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம், இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாமே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூடி வரும், தேடி வரும்.
ம். சரி.
அதாவது வந்து பூட்டின கடையை வந்து மூடின கடையை வந்து திறக்கிற மாதிரி சம்பந்த சந்தர்ப்பமா இருக்கும்.
ம்.
அதே மாதிரி வேலையில வந்து ஒரு தேக்க நிலை இருந்துகிட்டு இருந்தது. வேலையில வந்து ஏன்டா பொழுது விழுதுன்னா ஏன்டா அந்த கம்பெனிக்கு வேலைக்கு போகணும்னு மாதிரி ஏங்கிட்டு இருந்தவங்க, தவிச்சுக்கிட்டு இருந்தவங்க, வேலையை விட முடியாத எவ்வளவோ பேர் இருக்காங்க இல்லையா?
சொல்றேன். அதையே நம்பி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்களே.
ஆஹ் அதையே நம்ம வாழ்ந்துட்டு இருப்பாங்க. குடும்ப சூழ்நிலையினால வேலைக்கு போய் தான் தொலையணுமா அப்படின்ற மாதிரி போனவங்களுக்குன்னா இப்ப பாத்தீங்கன்னா அதே இடத்துல அதே கம்பெனில ஒரு மாறுதல் ஏற்பட்டு, மனதிற்கு இனிய மாறுதல்கள் ஏற்பட்டு அவங்களுக்கு வந்து ஒரு முன்னேற்றம், ப்ரமோஷன் கிடைக்கும், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், இன்க்ரிமெண்ட் எல்லாமே கிடைக்கும்.
ம். ம். ப்ரமோஷன் கிடைக்கும். ம். கிடைக்கும்.
இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்.
ம்.
கூடவே பாத்தீங்கன்னாக்கா ஒரு வேலையில இருந்துட்டு இன்னொரு வேலை சைடு பிசினஸ் பண்ற மாதிரி, சைடு வேலை பண்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டினா வரும்.
சைட் பிசினஸ். ம்.
இதுக்கு எல்லாத்துக்குமே ஏற்ற நேரமா ஏற்ற காலங்களாங்க இதெல்லாம் திகழும்.
சரி.
இதெல்லாம் ஓகே. ஆனா இந்த கும்பராகு சிம்ம கேது குடி கூத்து கும்மாளம் குடும்ப கசக்கும்.
ம். ம். ம்.
இந்த கும்பராகு சிம்ம கேது அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா ஏன் இந்த மாதிரி ஒரு டெட்லி காம்பினேஷன் அப்படின்றத பர்டிகுலரா சொல்றேன் அப்படின்னாக்கா, பொதுவா நீங்க பாத்தீங்கன்னாக்கா ராகு பகவான் வந்து உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவானின் தலைவன்.
ம்.
சுக்கிர பகவானே பாத்தீங்கன்னாக்கா அசுர குரு.
ம்.
அவருக்கு தலைவன் வந்து ராகு பகவான் அப்படின் போது டிராகன் ஸ்டைல், அந்த டிராகன் செட்டு வந்து கேது பகவான்.
ம். ம்.
இவங்க வந்து கும்பத்திலையும் சிம்மத்திலையும் இருக்காங்க அப்படின்னும் போது அந்த கும்பராசி வந்து சனி பகவானின் சொந்த வீடு, சனி பகவானின் மூலத்திரிகோண வீடு.
ம். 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 ம்.
அப்ப கொடுக்கிற மாதிரி கொடுத்து கெடுக்கிற மாதிரி கெடுக்கணும்.
ஓ.
அதனாலதான் சொன்ன குடி கூத்து கும்மாளம் அப்படின்னும் போது என்ன ஆகும்னாக்கா, அதாவது வந்து ஒரு காஞ்சி தீஞ்சி நொந்து போய் கிடக்கிறவனுக்கு திடீர்னு வந்து பணமழை கொட்டுது, பண மழையில நனையறான்.
ம். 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 நினைக்கிறேன். ஆ.
அப்ப பணம் வந்து நாலா வழிகளில வருது.
வருது.
அவன் வேலையில இருந்துகிட்டே வந்து சைடு பிசினஸ் பண்றானோ இல்ல வேற இன்னொரு வேலைக்கு போறானோ பல வழிகள்ல வருமானம் வருது.
பல வழிகள்ல வருமானம் வருது. ம். ம்.
வரும்போது அவன் என்ன பண்ணுவான், அந்த பல வழிகள்ல வருமானம் வரா மாதிரி பல வழிகள்ல நண்பர்கள் நட்பு ஒட்டுமும் கொஞ்சம் கூடும், துர்சகவாசம்.
துர்சகவாசம். ம்.
இந்த அதாவது மோஸ்ட் ஆஃப் the கேரக்டர் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது மேயற மாட நக்கர மாடு கெடுத்த கதை தான்.
ம். ம்.
நம்ம ஒழுங்கா போயிட்டு இருப்போம், நம்ம சிவனே நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருப்போம்.
பார்த்துட்டு இருப்பான். ஆனா ஒருத்தன் வருவான்.
ஆனா நம்மளை கெடுக்கிறதுக்குனே ஒருத்தன் வருவான்.
ம்.
அதாவது ஒரு சரக்கு போடலான்னு போனோம்னாக்கா, ஒரு கோட்டர்ல வாங்கி ரெண்டு பேரும் ஷேர் பண்ணலாம்னு போனாக்கா, அங்க வந்து ஒரு கோட்டரு ஒரு மூணு கோட்டையை ஒருத்தன் அடிக்கிற மாதிரி ஆயிடும்.
அந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
அந்த அளவுக்கு அந்த மாதிரி ஆகி, என்ன மச்சான் என்ன மாப்பிள உன்தான் பணம் இருக்க மாப்பிள, சேர்ந்துருச்சு மாப்பிள, லைஃப் என்ஜாய் பண்ணு மாப்பிள அப்படின்ற மாதிரி ரேக்கி விட்டு தூக்கி விட்டு இந்த மாதிரி நட்பு. அதுக்கப்புறம் இதோட இல்லாத மது மாது இந்த மாதிரி போவோம்.
ம். ம்.
அதே மாதிரி இதுவும் இல்லைனாக்கா, அதாவது பொதுவான குடி அப்படின்றது வந்து குடி வந்து ஒரு போதையை தரக்கூடியது.
ம். ம்.
அந்த மாதிரி பெண் பித்தும் ஒரு போதை. அதே மாதிரி வந்து பணம் வந்து ஓவரா சேர்க்கணும் அப்படின்னு பேராசை படுறது அதுவும் ஒரு போதை.
அதுவும் ஒரு போதை.
இந்த மாதிரி போதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டுன்றதுனாலதான் குடி கூத்து கும்மாளம் குடும்பம் கசக்கும்.
ம். அது சரி, இந்த ராகு கேதுக்கு பரிகாரம் எதனா இருக்கா?
நல்ல கேள்வி. அதாவது பொதுவா வந்து பாத்தீங்கன்னாக்கா ராகு பகவான் கேது பகவான் வந்து சர்வ கிரகங்கள்.
ம்.
அவங்க வந்து நினைச்சாதை சாதிக்காத விட மாட்டாங்க.
ம்.
அவங்க ஒருத்தனை வந்து போட்டு பார்க்கணும், கொடுத்து கெடுக்கணும்னு நினைச்சிட்டாங்கன்னாக்கா கொடுத்துதான் கெடுப்பாங்க.
கெடுப்பாங்க, கொடுத்து கெடுப்பாங்க.
ஆமா, இதுல வந்து சில நேரங்கள்ல வந்து கெடுத்து கொடுப்பாங்க.
ஆ.
அது வந்து அப்படி அப்படி நடக்கும்.
ஓ, இப்படியும் நடக்கும், அப்படியும் நடக்கும். ம்.
ஆனா கெடுத்து கொடுக்கும்போது நீங்க பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து கெடுத்துட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஞானோதயம் வந்துடும். அதுக்கப்புறம் கொடுக்கும்போது அவன் பக்குவமா இருந்துருவான்.
பக்குவமா
ஆனா கொடுத்து கெடுக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா அனுபவம் இல்லாதனால, ஞானோதயம் இல்லாதனால வந்த வேகத்துல வந்தது போயிடும்.
போயிடும், எல்லாமே போயிடும் போயிடும். அது ம்.
பரிகாரம் இருக்கா அப்படின்னாக்கா வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற துர்கைக்கு செவ்வாய்க்கிழமை மதியானம் வந்து மூணு நாலரை ராகு காலம்.
ம். ம். துர்க்கை. ம். ராகு காலத்துல மூணு நாலு செவ்வாய்க்கிழமை.
ஆமா, ஒரு எலுமிச்சம்பழம் விளக்கு போடலாம்.
ம். எலுமிச்சை பழம் விளக்கு எத்தனை விளக்கு போடணும்?
ஆமா, ஒரு தொடர்ந்தா மாதிரி வந்து ஒரு பதினோரு வாரம்
இல்லை, விளக்கு எத்தனை போடணும்?
ஒரு விளக்கு தான், ஒரு விளக்கு தான் போடணும்.
ஒரு விளக்கு தான்.
இது வந்து பதினோரு வாரம்.
பதினோரு வாரம்.
இதை வந்து ஒரு ஆண் போய் செய்ய முடியல, வேலைக்கு போறாரு அப்படின்னாக்கா அவர் வீட்டுல அவரோட தாயோ மனைவியோ தமக்கையோ தாரமோ யாரோ ஒருத்தர் போய் செய்யலாம்.
ம். மனைவியோ ம். சரி.
ஒண்ணு. இரண்டாவது, வெள்ளிக்கிழமைகள்ல பத்தரை பன்னெண்டு ராகு காலம்.
ம். வெள்ளிக்கிழமை பத்தரை பண்ண சொல்லுங்க.
ஆமா, அந்த பத்தரை பன்னெண்டு நேரத்துலையும் போயிட்டு துர்கைக்கு ஒரு விளக்கு போடலாம். இது வெள்ளிக்கிழமை போடலாம்.
செவ்வாய் இல்லைன்னா வெள்ளிக்கிழமை போடலாம். சரி சரி.
அதுவும் இல்லைனாக்கா ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னாக்கா நாலரை ஆறு ராகு காலம்.
ஆ. ம். ம்.
இந்த நேரத்துல வந்து விளக்கு போடலாம்.
எது இது எது ஒன்றும் ராகு காலத்துல தான் செய்யணும்.
ராகு காலத்துல செய்யலாம்.
சரி.
எனி டே பதினோரு வாரம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா,
பதினோரு வாரம். செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு
நான் இந்த மூணு நாட்கள்ல ஒரு நாளை தேர்ந்தெடுத்து நீங்க அந்த பர்டிகுலரா அந்த நாள்ல வந்து பதினோரு வாரம் நீங்க செஞ்சீங்கன்னாக்கா அந்த தீமைகளின் அளவுகள் குறையும்.
பதினோரு வாரம். சரி. குறையும், அளவு குறையும்.
அதாவது அளவு குறையும். அதாவது உங்ககிட்ட பணம் வந்ததுக்கு அப்புறம் இப்போ குருவால உங்களுக்கு பணம் வருது, வர்றதுக்கான இங்க வாய்ப்புகள் இருக்குது பிரைட்டா.
ம். இருக்கு இருக்கு.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிஷபராசி குருவால வரத ராகு கேதுவால பாத்தீங்கன்னாக்கா தேவையில்லாத நட்புகள், தேவையில்லாத சில உறவுகள், தேவையில்லாத ஒரு அன்வான்ட் கனெக்ஷன்ஸ், இதெல்லாம் வந்து அது ஆணுக்கு பெண்ணோ பெண்ணுக்கு ஆணோ எப்படி இல்ல ஆணுக்கு ஆணே கூட, ஆணுக்கு ஆணே கூட எப்படின்னாக்கா வந்து நட்பு ரீதியா வந்து அந்த டூர் போலாம் இந்த டூர் போலாம்,
ஆமா ஆமா. வந்து ஆ. ம். ஏதோ ஒன்று நட்பு ரீதியாக எவ்வளோ நடக்கிறாங்க. டூர் போகலாம், அழைச்சும் போய் அந்த பிஸ்னஸ் பண்ணலாம், இந்த பிஸ்னஸ் பண்ணலாம்.
ஆஹ்
வழி தப்பான வழிக்கு அவன் அனுபவிக்கிறதுக்காக இவனை இட்டு போடுவான்.
அவங்க அனுபவிக்கிறதுக்காக இவங்களை இட்டுன்னு போயிட்டு அதே மாதிரி வந்து தெரியாத தொழில இன்வெஸ்ட் பண்ண சொல்லி அதுல போய் இன்வெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ம். ம். அதான்.
ஒன்றும் இல்லை. இப்போ நீங்க வந்து இப்போ சமீபத்திய ஒரு லேட்டஸ்ட் நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, ஒரு பிரபல ஒரு ஒரு தொழில் அதிபர், ஒரு லேடி, அந்த லேடி கிட்ட நாலு கோடி ரூபாய்க்கு வாட்ச ரெண்டே கால் கோடிக்கு தரோம்னு சொல்லிட்டு ரெண்டே கால் கோடி கேஷை வாங்கிட்டு நானூறு ரூபாய்க்கு வந்து ஒரு வாட்ச் வந்து பார்சல் வந்திருக்கு.
ம். ம். ஆ.
இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த ராகு கேதுவனுடைய தாக்கம் தான்.
தாக்கம். அதான் ஏமாறுறது.
ஏமாறுறது, அதாவது ஆசை காட்டி மோசம் பண்ணுவோம்.
ம்.
நாலு கோடி ரூபா வாட்ச் நமக்கு வந்து ரெண்டே கால் கோடிக்கு பாதிக்கு பாதி நம்ம கிடைக்குது லாபம் அப்படின்னு அந்த அம்மா நினைச்சிருக்காங்க.
ரெண்டே கால் கோடிக்கு வருது அப்படிதான் போவான். ஆ.
ஆனா கடைசியில பார்த்தா வந்தது என்னவோ பார்த்தாக்கா பார்சல்ல நானூறு ரூபா வாட்ச்.
நானூறு ரூபாய்
இப்போ வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, அது கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, பணம் போயிடுச்சு.
போய் பணம் போயிடுச்சு. அதான் வாய்ப்புகள்.
இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
அப்ப இதுல இருந்து நம்ம கொஞ்சம் இந்த பரிகாரத்தினால நம்மளுக்கு கடவுள் வந்து காப்பாத்தி விடுவாரு ஆனா ஒரு நம்பிக்கையோட செய்யணும் நம்ம.
கண்டிப்பா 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 கண்டிப்பா. அதாவது ம்
சரி, ஒரு சிலர் அந்த ஹோமம் இந்த ஹோமம், ஏதோ கொல்லிமலையில போய் கூட அந்த ஹோமம் பண்ணலாம், இதை பண்ணலாம், அந்த மை இந்த மைன்றாங்களே, ஆயிரக்கணக்கு லட்சக்கணக்கெல்லாம் செலவு பண்றவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா? அதை பத்தி நீங்க இப்போ இயலாதவ செய்ய முடியாது. பண வசதி உள்ளவங்க, வியாபாரத்துல அடிபட்டவங்க, நோயினால அடிபட்டவங்க, கேசுனால அடிபட்டவங்க, அவங்கெல்லாம் இந்த மாதிரி பரிகாரம் செய்யணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும் போறாங்களே, அது எந்த அளவுக்கு நமக்கு இதா இருக்கும், சாத்தியம், நிவாரணம் கிடைக்கும்,
சாத்தியப்படும், எந்த அளவுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கும், அதை எந்த அளவுக்கு நம்ம நம்பலாம் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க.
நம்பலாம். அது அது அந்த ஒரு நம்பிக்கை இருக்குமா?
நீங்க கேட்கும் போதே நான் சிரிச்சிட்டேன் நான், என்ன தெரியாம.
ஆமா, கவனிச்சேன்.
ஏன் ஏன் அப்படின்னாக்கா இந்த மாதிரி பிரச்சனைன்னு ஒரு அஸ்ட்ராலஜர் கிட்ட போனாலே அவர் என்ன சொல்லுவாருனாக்கா, ஒரு நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் ஒரு யாகம் வளர்த்தலாம், ஒரு ஹோமம் வளர்த்தலாம், இல்லைனாக்கா கொல்லிமலையில போயிட்டு ஒரு ஸ்பெஷலா ஒரு பூஜை போடலாம்.
ம். ம். வளர்த்தலாம். ஆ. பூஜை பண்ணலாம்.
நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள் நான் எப்படிங்க வந்து அங்க இருக்கிறது அப்படின்னாக்கா, நீங்க வர வேண்டாம், நீங்க வர வேண்டிய அவசியமே கிடையாது சார்.
ம். வரோம். ஆ.
நீங்க வந்து பணத்தை கொடுத்துருங்க, பண்ணிக்க பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு.
நம்ம காசுல அவர் போய் அங்கிருந்து பரிகாரம் பண்ணுவார் நமக்காக.
ஆமா, நமக்காக.
ம்.
இதுல இன்னொரு விஷயம் சொல்லுவாரு, சார் இந்த யாகத்தை பண்ணதுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு வந்து ஒரு தகடு கொடுப்பேன், இல்ல நான் வந்து ஒரு ஸ்பெஷலா வந்து ஒரு மை கொடுப்பேன், இந்த மையை வந்து நீங்க வந்து நெத்தியில வச்சுக்கணும், இல்ல இந்த மை டப்பா வந்து நான் சொல்ற இடத்துல வச்சுக்கணும், இல்ல அந்த அந்த தகடை வந்து நீங்க ஜோப்பிலேயே வச்சுக்கணும், இல்ல அந்த தகடை வந்து மோதிரத்துக்குள்ள திணிச்சு போட்டுக்கணும், இல்ல ஒரு காப்பா போட்டுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி சொல்லிட்டு இதுல பிரச்சனைன்னு போறவங்க நீங்க சொன்ன மாதிரி பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட், பெரிய பெரிய ஃபேக்டரி நடத்துறவங்க, இல்ல ஒரு கடை ஓனரா இருக்கிறவங்க, அதாவது அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பணம் பெருசாவே இருக்காது.
ஆ. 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 போட்டுக்கலாம். ஆ. ம். ம். ம்.
என்கிட்டயே வந்து ஐம்பதாயிரம் இல்ல ஒரு லட்சம் இல்ல ரெண்டு லட்சம் இல்ல பரிகாரம் பண்ணுங்கன்னு கேட்டவங்கன்னா இருக்கிறாங்க.
இருப்பாங்க. அதான்.
இப்ப நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது அஞ்சு லட்சம் இல்ல பத்து லட்சம் இல்ல ஐம்பது லட்சம் ஆனாலும் பரிகாரம் பண்ணுங்க, எனக்கு பிரச்சனை தீர்ந்தா போதும் அப்படின்னு சொல்றவங்க, ஆமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறாங்க.
இருக்காங்க, இருக்காங்க. ஆமா. ம். எத்த தின்னா பித்தம் தெளியுன்ற மாதிரி. ம்.
ஆனால் இதுல பொதுவான கருத்து என்னன்னா, எல்லாமே வந்து ஹம்பக்கு டுபாகூர் வேலை, மனிதர்கள் மனிதர்களை ஏமாற்றி பணம் பறிக்கின்ற வேலை. நீங்க உண்மையான உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னாக்கா, ராகு கேது தோஷத்துல நீங்க மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, இந்த கும்பராகு சிம்ம கேதுனுடைய பாதிப்புல நீங்க விடுபடணும்னு நினைச்சீங்கன்னாக்கா, நான் சொன்ன மாதிரி அந்த ராகு காலத்துல போயிட்டு பூஜையை பண்ணணும், இல்ல வீட்லயே துர்க்கையை வச்சுக்கிட்டு வீட்லயே வந்து ஒரு எலுமிச்சம்பழம் விளக்க போட்டு மனம் முருக வேண்டணும்.
வழக்கு. ம். அவ்வளோ அவ்வளோதான்.
இதுதானே தவிர அது போ இது போதும்.
அது போதும்.
இதுக்கு மேல நீங்க போயிட்டு வந்து நீங்க எவ்வளவு ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட போயிட்டு வந்து எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லைங்க, எனக்கு என்ன பரிகாரம் பண்ணணும்னு சொன்னீங்கன்னு சொல்லுங்கன்னு கேட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை.
முடிஞ்சு போச்சு கதை. உண்மைதான்.
அதனால அண்ணா அண்ணா அதான் அதானே அதாவதுண்ணே அதாவதுண்ணே நம்ம வந்து ஒரு நேர்மையான அஸ்ட்ராலஜர், மனசாட்சி கட்டுப்பட்டு நடக்கிறோம்.
இதுல ரொம்ப பேர் ஏமாறுறாங்க இல்லையா? அந்த நம்பிக்கை. ம் ம் கட்டுப்பட்டு நடக்கணும்.
ஆமா.
ஏன்னா ஒரு சிலர்லாம் பயமுறுத்திட்டு இதுக்கு பரிகாரம் என்னன்னு கேட்கற அளவுக்கு வச்சிடறாங்க.
ம் ம்
அந்த பரிகாரத்தை பத்தி கேட்கறப்போ இது மாதிரிலாம் சொல்றப்போ சரி எவ்வளோ பார்த்துட்டோம் நம்ம இதையும் பார்க்கலாமேன்ற ஒரு எண்ணத்துல அணுகுறாங்க. அதுல இவ்வளவு ஏமாற்ற வேலை இருக்குதுன்னு இப்ப நீங்க சொல்லிதான் சிலதெல்லாம் எங்களுக்கு தெரியுது. விழிப்புணர்ச்சியோட இருக்கணும். இதை வந்து பாக்குறவங்க எல்லாம் இப்ப நீங்க சொல்ற விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாங்கன்னாக்கா வெறும் எலுமிச்சை பழம் வழக்கு போட்டாவே போதும் இறைவனுக்கு, நம்ம வரக்கூடிய கெடுதலை குறைச்சிடுவார் குறைச்சிடுவார்.
கண்டிப்பா. அதாவது நான் சொல்றது வந்து எஸ்பெஷலி இந்த ராகு கேது தோஷத்துல இருக்கிறவங்க, இந்த கும்பராகு சிம்மக்கேது இருக்கிற இந்த பீரியடுக்கு நான் சொல்றேன், இந்த பரிகாரம் சொல்றேன்.
உங்களுக்கு இந்த பீரியட் சொல்றேன். இதுக்காக காலம் பூரா தான் ஏற்றணும் ஒண்ணு இல்லை. இந்த பதினோரு வாரம் நீங்க அந்த பரிகாரம் செய்தீங்கன்னா இதுல ஒரு நல்ல விஷயங்கள்லாம் உங்களோட வர்ற கேடுகளை தடுத்து நிறுத்தும்.
ஆமா, இந்த தடுத்துரும் தடுத்துரும் கண்டிப்பா போதும்.
இதுதான் நம்பிக்கை. இந்த நம்பிக்கை போதும் ஐயா. இது ம் ம் ம்
நிச்சயமான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நீங்க கேட்ட மாதிரி சூப்பரா டாப் டக்கரா ஆஹா ஓஹோ பேஸ் பேஸ் பலேன்ற மாதிரி அமோகமாவே இருக்குது ரிஷபராசிக்கு.
ம் சந்தோஷம்.
எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா அந்த குரு பகவான் அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னாக்கா தேவகுரு ஒரு அந்த உச்ச வீட்டுக்கு வராருன்னும் போது அந்த உச்சமான உச்சபட்சமான பலன்களை வந்து கொடுக்கக்கூடிய இடத்துல ரிஷபராசி நம்பர் ஒன்லயே இருந்துகிட்டு இருக்கு.
ம் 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 ஓ
ஏன்னா அவர் பார்க்கின்ற பார்வைகள் அந்த மூன்றாம் இடத்துல இருந்து ஏழு ஒன்பது பதினொன்னு
பார்வை. ம் ஏழு ஒன்பது பதினொன்று.
இந்த மூணுமே சுபஸ்தானங்கள். இந்த இடத்த பாக்குறதுனால ரிஷபராசிக்கு ஒரு தூக்கு தூக்குதுன்றது கன்ஃபார்ம்.
ம் கன்ஃபார்ம்.
ஆனால் அதே சமயம் தூக்கு தூக்கும் போது தேவையில்லாத சில பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், மனக்லேசங்கள், தேவையில்லாத உறவுகள், உறவுகள்னாக்கா அது ஆணுக்கு ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணுக்கு பெண்ணாகவும் இருக்கலாம், இல்ல ஆணுக்கு பெண் இல்ல பெண்ணுக்கு ஆணாகவும் இருக்கலாம்.
ம் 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 பெண்ணுக்கு பெண்ணா ஏதோ
இதோ ஒரு ரூபத்துல வந்து குடி கூத்து கும்மாளம் அப்படின்ற மாதிரி ஆகி குடும்பத்தை கசக்கிற மாதிரி, உங்களுடைய நிலைமையை வந்து கசக்கிற மாதிரி வெறுக்கிற மாதிரி ஆகி போயிடும்.
ம் ம் நிகழ்ச்சிகள் உருவாகும். அத்தனை அதுக்காக இதை பண்ணிக்கிட்டு நல்லது. நீங்க சொல்ற பரிகாரம் ம் நம்ம ஏற்பாடா ம்
அது அதனால இதை வந்து நம்ம முன்கூட்டியே சொல்றதுனால நீங்க தற்காத்துக்கலாம். மத்தபடி இந்த மேட்டர்ல நீங்க வந்து இந்த குடி கூத்து கும்மாளத்துல நீங்க மாட்டாம இருந்துட்டீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கன்ஃபார்மா உங்களுக்கு வந்து இனிக்கும் செழிக்கும் தலை தூங்கும்.
இது எந்த தேதியிலிருந்து ஆரம்பிக்கணும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து இந்த பலன்கள் வந்துருது.
ஓகே ஓகே முதல் செவ்வாய்க்கிழமையிலேருந்து ஆரம்பிக்கணும்.
ஏன் அப்படின்னாக்கா தாராளமா
முதல் செவ்வாய்க்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ ஆ இந்த ராகு காலத்தில்.
ஆமா அவங்கவுங்களுக்கு எப்படி ஆமா ராகு காலத்துல அந்த செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூணு நாள்ல வர ராகு காலத்துல இவங்க ஆட்டோமேட்டிக்கா அவங்க ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
நல்லது. ம் நல்ல நல்ல விஷயம்.
நல்லதுன்னு ரிஷபராசிக்கு நமது Rajesh Ravinkkaran சேனல் நேயர்களுக்காக ஒரு பயனுள்ள தகவல்களை, நல்ல ஒரு ஒர்த்தான சில கேள்விகள்லாம் கேட்டீங்க நீங்க. அதற்கு என்ன ரெமெடின்றதை நம்ம வந்து ப்ராக்டிக்கலா சொல்லிட்டோம். நம்ம வெளியே வந்து தேவையில்லாத வந்து பணம் இருக்குன்றவங்க பணத்தை பணத்தை கொடுத்து ஏமாந்துட வேண்டாம்.
ம் கண்டிப்பா
இதுதான் அதாவது எளிய பரிகாரத்தினாலேயே உரிய நிவாரணங்கள் பெறலாம்.
அருமையா சொன்னீங்க. எளிய பரிகாரம், உரிய நிவாரணம் கிடைக்கும் கடவுள் நம்பிக்கையோட.
ஆமா, எளிய பரிகாரம் உரிய நிவாரணம். ஆமா, கடவுள் நம்பிக்கை. ஓம் நம சிவாயம் நம்ம அரிய மந்திரத்தை உச்சரித்து வாருங்கள், எல்லாமே உங்களுக்கு வந்து சால்வ் ஆகும்.
சிவன் அருள்.
சந்தோஷம்.
நல்லதுண்ணே.
ரொம்ப நன்றியா.
நன்றி நன்றி நன்றி. நல்லவே நினைப்போம், நல்லவே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பெற்று நலங்களும் வளமும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, astrologer, film director.